விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஐயா தொல் திருமாவளவன் அவர்கள் நடத்தக்கூடிய CBSE பள்ளி. இன்று காலை என்னுடைய முகநூல்ல பதிவு செஞ்சிருந்தேன். அண்ணன் திருமாவளவன் அவர்கள் CBSE பள்ளி நடத்துறாங்க. Blue Star School Velachery, Blue Star School Velachery chairman யாருன்னா தொல் திருமாவளவன். அந்த பள்ளியினுடைய சேர்மனே அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள். அந்த பள்ளியிலும் கட்டாய மொழியாக மூன்றாவது மொழியாக ஹிந்தி சொல்லிக் கொடுக்கிறாங்க. அதனால பட் இந்த அரசியல் கட்சி தலைவர்கள் பள்ளிக்கூடம் நடத்துறாங்க, குழந்தைகளுக்கு அட்மிஷன் போடுறாங்க, சேர்மனா இருக்கிறாங்க, ஹிந்தி சொல்லி கொடுக்கறாங்க. ஆனா இதே தலைவர்கள் மேடையில மைக் எடுத்து பத்திரிகை நண்பர்கள் முன்பு பேசும்போது வேறொரு வாக்கியத்தை பேசுறாங்க. இல்ல இல்ல ரெண்டு மொழி தான் படிக்கணும், மூன்று மொழி படிக்க கூடாது. அதனால்தான் தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி உறுதியாக கடந்த ஒரு வார காலமாக அரசியல் கட்சி தலைவர்கள் போட்டக்கூடிய இரட்டை வேடத்தை தோலுரித்து பத்திரிகை மூலமாக தமிழக மக்கள்கிட்ட எடுத்து சொல்றோம். இது ஒரு பக்கம் ஐயா. இரண்டாவது, தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி அவர்கள். உதயநிதி அவர்கள் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களை பத்தி நம்ம தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். அதுல அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுடைய மகன் எங்க படிக்கிறாரு நம்ம சொன்னோம், பிரெஞ்சு படிக்கிறாங்க. ஆனா அரசு பள்ளியில குழந்தைகளை கட்டாயப்படுத்தி இரண்டு மொழி படிக்க வைக்கிறீங்க, தரம் குறைந்து கொண்டிருக்கிறது, ஏன் கட்டாயப்படுத்துறீங்க? நம்ம இந்திய திணிக்கவே இல்லையா மூன்றாவது மொழின்னு சொன்னா அவங்க தரம் இல்லாம வரம்பு மீறி பேசுறாங்க. உதயநிதி ஸ்டாலின் அவங்ககிட்ட பத்திரிகை நண்பர்கள் கேட்கறீங்க இன்னைக்கு காலையில, ஐயா அரசு பள்ளியில் 2 மொழி, தனியார் பள்ளியில 3 மொழி, அதுவும் தமிழக அரசு அப்ரூவல் கொடுத்து நடத்தக்கூடிய இங்கிலீஷ் மீடியம் மெட்ரிகுலேஷன் தமிழக அரசு கண்ட்ரோல்ல இருக்கு. இங்கிலீஷ் மீடியம் மெட்ரிகுலேஷன்லயே நீங்க தமிழை கட்டாயமா வைக்கலையே, அதுலயே தமிழும் இருக்கு, ஹிந்தி இருக்கு, பிரெஞ்சு இருக்கு. இதெல்லாம் சுட்டி காட்டும் பொழுது உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு, நாங்க தான் அரசு பள்ளியில ஓசியில சாப்பாடு போடுறோம்ல, நாங்க தான் அரசு பள்ளியில ஓசியில யூனிஃபார்ம் கொடுக்கறோம்ல, நாங்க தான் அரசு பள்ளியில ஓசியில ஷூ கொடுக்கறோம்ல. ஆனால் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், அது உங்க அப்பா வீட்டு பணத்துல இருந்தா கொடுக்குறீங்க? மக்கள் கொடுக்கக்கூடிய வரி பணத்துல அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு எங்க கிட்ட இருந்து வாங்கக்கூடிய வரியில அந்த வரி பணத்துல நீங்க சீருடையும் மத்தியான உணவும் கொடுக்கறீங்க. உங்க குடும்பத்தில இருந்து கொடுக்கறீங்களா, இல்ல உங்க அப்பா தாத்தா பணத்தை கொடுக்கறீங்களா? அப்படி இருக்கும் பொழுது பொறுப்பற்ற முறையில ஏதோ ஓசியில கொடுக்கிற இலவசத்துல கொடுக்கறேன்னு கருத்து சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, annamalai தரமா பேசணும், தரம் இல்லாதவர்ங்கிறார். இன்னைக்கு யாரு தரமானவர் நம்ம பேசுவோங்க ஐயா. இங்க உதயநிதி ஸ்டாலின் பேசுற சில வார்த்தைகளை உங்க முன்னாடி நான் பேசுறேன். இந்த மாவட்டத்தை சார்ந்த முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவங்களை பத்தி என்ன சொன்னாங்கன்னா, விட்டால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சசிகலா அம்மையார் காலுக்குள் ஊர்ந்து சென்றிருப்பார். இவர் எடப்பாடி அண்ணன் பத்தி கொடுக்கிற சர்டிபிகேட். எடப்பாடி பழனிசாமி மோடியை பார்த்தால் படுத்து விடுவார், அமித்ஷாவை பார்த்தால் படித்துடுவார், சசிகலா அம்மாவை பார்த்தால் முட்டி போடுவார். இது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் உதிர்த்த ஒரு பொன்மொழியில பல பொன்மொழியில இது ஒன்று. 2016 உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் போட்ட ஒரு ட்வீட்டை காட்டுறேன். இதுல பாருங்க, மதிப்புக்கு மீறிய புரட்சி தலைவி அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருக்கிறாங்க. அது பக்கத்துல ஒரு சினிமா நடிகை இருக்கிறாங்க. அதை தன்னுடைய முகநூல் பதிவுல 2016 போட்டு மக்கள் நேசிக்கக்கூடிய புரட்சி தலைவியை கொச்சைப்படுத்தினார். அன்புமணி ராமதாஸ் ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய டயர் நக்கின்னு சொன்னார். இதெல்லாம் அவர் சொன்ன பொன்மொழிகள்ல சில. இனிமேல் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை 29 பைசா மோடின்னு சொல்லுவேன். 2021 தேர்தல் பிரச்சாரத்துல அருண் ஜேட்லியும் சுஷ்மா ஸ்வராஜையும் கொன்றவர் மோடி. நாங்க ஒண்ணும் உங்க அப்பா வீட்டை காசை கேட்கல. இது யார்? நிர்மலா சீதாராமன் அவங்கள பார்த்து சொன்னது. கவர்னரை மக்கள் செருப்பால் அடிப்பாங்க. அதனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் தரத்துக்கும் நார்த் போலுக்கும் சவுத் போலுக்கு இருக்கிற தூரம் தான். தரம் இல்லாத ஒரு அரசியல்வாதி தமிழ்நாட்டில் இருக்காருன்னா அது உதயநிதி ஸ்டாலின். தாத்தா பேரை அப்பா பேரை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கார். நாங்கள் கேட்பது அடிப்படையில ஆதாரத்தோடு கேள்வி கேட்கிறோம். நீங்கள் பள்ளி நடத்துறீங்க, தனியார் பள்ளியிலே படிக்கக்கூடிய குழந்தை செல்வங்கள் எண்ணிக்கை அதிகமாகுது. அப்படி இருக்கும் பொழுது அரசு பள்ளியில மட்டும் நீங்க கட்டாயப்படுத்தி இருமொழி தான் படிக்கணும்னு ஏன் சொல்றீங்க? நீங்க CBSE ஸ்கூலுக்கு பர்மிஷன் நீங்க கொடுக்குறீங்க. 200 ஸ்கூலுக்கு கீழ இருந்து 2010 ஸ்கூல் எப்படி ஆச்சு? நீங்க state board matriculation English medium ஸ்கூலுக்கு பர்மிஷன் கொடுக்குறீங்க. அங்கெல்லாம் 3 மொழிக்கு அனுமதி கொடுக்கும் பொழுது அரசு பள்ளி மாணவ செல்வங்கள் மட்டும் எதற்காக 2 மொழி படிக்கணும்? உதயநிதி ஸ்டாலின் சென்னை மேடையில பொய் சொல்றார். மத்திய அரசு நாங்க பணம் கேட்டா 2190 கோடி ரூபாய் பணம் கொடுன்னு கேட்டா ஹிந்தியை திணிக்கிறாங்க. இது அரசியல் பிரமாணத்தின் மீது சத்தியம் செய்து, அரசியல் சட்டத்தின் மீது சத்தியம் செய்து பதவி பிரமாணம் எடுத்த உதயநிதி ஸ்டாலின் மேடையில பொய் சொல்றாரு. மத்திய அரசு இந்திய திணிக்கிறாங்க. அதனால்தான் உதயநிதி ஸ்டாலினுக்கு நேரடியா சவால் விடுறோம். நான் ஏற்கனவே நேத்தே சொன்ன கரூர்ல, தரம் இல்லாம பேசுனீங்கன்னா தரம் இல்லாம தான் உங்களுக்கு பதில் வரும். பிரதமருக்கு மரியாதை கொடுத்தால் அண்ணாமலையினுடைய வாயிலிருந்து மரியாதையான சொற்கள் வரும். பிரதமருக்கோ நிதித்துறை அமைச்சருக்கோ மரியாதை கொடுக்காம பேசுனீங்கன்னா உங்களைய உங்க பாணியில பேச எங்களுக்கும் தெரியும். நேத்து நாங்க ஆரம்பிச்சிருக்கிறது ட்ரெய்லர் தான். இது முதல் பாதி. இரண்டாவது, தமிழகத்தினுடைய முதலமைச்சர் நேத்து ஒரு இடத்துல கோலம் போடுறாங்க திருவள்ளூர்ல. அத முதலமைச்சர் அவரு ட்வீட் போடுறார், மக்கள் எல்லாம் பாருங்க கோலம் போடுறாங்க. அதன் பிறகு இன்னொரு தனியார் தொலைக்காட்சி அதை போய் படம் பிடிச்சு அங்க கேக்குறாங்க, அன்னை கோலம் யாரு போட்டா, அன்னை கோலம் யாரு போட்டாங்கன்னே தெரியாது, திமுக காரன் வந்து போட்டான், அண்ணா இந்த மாதிரி கோலம் போட்டிருக்கீங்களா, நான் அந்த வார்த்தையை எழுதலீங்க, அவங்க தான் எழுதுனாங்க. அதனால பொய்யான ஒரு நெரேட்டிவை செட் பண்ணி ஆளும் கட்சியினுடைய ஊடகத்துக்கிட்ட சொல்லி அதை படம் பிடித்து அதை முதலமைச்சர் தன்னுடைய முகநூல் பதிவுல போடுறாருன்னா முதலமைச்சர் அவர் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பொய்யை துணையாக கொண்டு அணுக வேண்டும் என்று நினைக்கின்றார். ஆனா அதை இன்னொரு தனியார் தொலைக்காட்சி அதை போய் உடைச்சு படம் பிடிச்சு உண்மை நிலையை மக்களுக்கு காட்டிட்டான். இன்னைக்கு உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் தமிழகத்துல 3 மொழி கொள்கைக்கு மூன்றாவது மொழி கட்டாய ஹிந்தி இல்லாம ஏதாவது ஒரு இந்திய மொழியை படிங்கன்னு பிரதமர் சொன்னதற்கு சிறப்பான வரவேற்பு பட்டி தொட்டி எல்லாம் கிராமத்திலிருந்து நகரம் வரைக்கும் இருக்கு. ஆனால் வருகின்ற காலத்துல நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், மார்ச் 1ஆம் தேதியிலிருந்து பாரதிய ஜனதா கட்சி 90 நாட்கள் மக்களை சந்தித்து கையெழுத்து இயக்கம் நடத்தி அதை மாண்புமிகு ஜனாதிபதி அவங்ககிட்ட கொண்டு போறோம். அன்னைக்கு தெரியும் தமிழகத்துல எத்தனை மக்களுக்கு விருப்ப பாடமாக மூன்றாவது மொழியில எந்த மொழி வேண்டும் என்பது நமக்கு தெரியும். இது ஆரம்பத்தில் உங்ககிட்ட பேச வேண்டிய விஷயங்கண்ணா. இதை தாண்டி உங்களுக்கு கேள்வி இருக்கும், கேள்வி கேளுங்க, பதில் சொல்றேன். ஒரு ஒருத்தரா கேளுங்க
சார், இப்போ ஏடிஜிபி வந்து
அண்ணா. ஏடிஜிபி இங்கிருந்து ஆரம்பிக்கணும், ஒரு ஒருத்தர வராங்க.
ஒரு சுற்றறிக்கை விட்டதா சொன்னாங்க. அதாவது உயர் அதிகாரிகளோட முகாம் அலுவலகங்கள்ல பெண் போலீசாருக்கு பணி ஒதுக்கீடு செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? நீங்களும் காவல்துறை.
அண்ணா, ஏடிஜிபி தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு.
CBSE பள்ளியில அதை நீங்க நிர்வாக குழு உறுப்பினரா?
நான் நடத்துறேங்க. எங்க இடத்துல ஒருத்தர் நடத்துறாரு, நடத்த துவங்கி இருக்கிறாரு.
நிர்வாக குழு
இன்னும் அதுக்கு வந்து பேர் மட்டும்தான் அறிவிச்சிருக்கிறாங்க.
நிர்வாக குழு உறுப்பினர்.
பெயர் மட்டும்தான் அறிவிச்சிருக்கிறாங்க. எங்க இடங்கிறதுனால என் பேரை பயன்படுத்துறாங்க, அவ்வளவுதான். நாங்க வந்து அது ஒரு பிரைமரி ஸ்கூலுக்கான ஒரு பிரிமிசஸ் அதை கொடுக்கிறோம்.
அதுல வந்து மூன்றாவதா ஒரு மொழி இருக்கு. சோ அப்படின்னும் போது இதுல இந்த மும்மொழி கொள்கை 3 மாதத்துக்கு முன்னாடி நீங்க அந்த பள்ளியை தொடங்கி வச்சீங்க.
அது இன்னும் நாங்க ஆரம்பிக்கவே இல்லை. ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்களே தவிர இல்ல அவரு வந்து
3 மாதத்துக்கு முன்னாடி அந்த பள்ளி நீங்க வந்து திறந்து வச்சீங்க அப்படின்ற மாதிரியான தகவலும் கூட வருது.
இல்ல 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 அது எங்க இடத்துல ஏற்கனவே ஒரு நிர்வாகம், தனியார் நிர்வாகம் நடத்தினாங்க, அவங்க போயிட்டாங்க. இன்னொரு நிர்வாகம் அங்க வர போறாங்க. எங்க இடங்கிறதுனால என் பேரை பயன்படுத்துறாங்க, அவ்வளவுதான்.
இந்த விஷயத்துல, இந்த விவகாரத்துல இரட்டை வேடம் போடுறீங்க அப்படின்றத வந்து annamalai குறிப்பிடுறாரு.
உயர்கல்வி நிறுவனம் இடையில உயர்கல்வி நிறுவனங்கள்லாம் காலி
இரட்டை வேடம்.
எது
பணியிடங்கள் ஏன் நிரப்பப்படாமல் இருக்குது?
எது
உயர்கல்வி நிறுவனங்கள்லாம் அந்த தகவல் மட்டும் தகவல் சொன்னாங்க. இன்னும் நியமிக்கப்பட்டவங்க பல பேருக்கு 10 ஆண்டுகள் ஊதியம் வராமல் இருக்குது. அந்த உயர்கல்வி துறையில்.
annamalai பரபரப்புக்காக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றை பேசிக் கொண்டிருக்கிறார். அவருக்கு வந்து ஊடக கவன ஈர்ப்பு ரொம்ப முக்கியமானதாக இருக்கிறது. ஒரு நாகரிக அணுகுமுறை என்பதை முற்றாக தவிர்த்துவிட்டு யாரையும் எப்படியும் விமர்சிக்கலாம் என்கிற ஒரு நிலைப்பாட்டை எடுத்து அவர் அரசியல் செய்கிறார். அவருடைய அணுகுமுறை என்பது வியப்பாக இருக்கிறது. இரட்டை வேடம் போட வேண்டிய ஒரு நிலை எனக்கு இல்லை. எங்கள் இடத்தில் ஒரு நிறுவனம் பள்ளி நடத்துவதற்கு அனுமதி கேட்டிருக்கிறார்கள், அவ்வளவுதான். அது இன்னும் அப்ரூவல் வாங்கல, அதுக்கு இன்னும் கிளாஸ் ஸ்டார்ட் ஆகல, ஒரே ஒரு ஸ்டூடெண்ட் கூட இன்னும் வந்து சேரல, ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டு கூட அங்க கிடையாது, ஒரு மாணவர் கூட இன்னும் சேரல. ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு, அவ்வளவுதான். அது ஒரு அந்த இடம் எங்களுடைய இடங்கிறதுனால என்னுடைய பெயரை அவர்கள் பயன்படுத்தியிருக்கிறார்கள்.
அதை பற்றியெல்லாம் அண்ணாமலைக்கு கவலை இல்லை. இந்த அரசுக்கு, தமிழ்நாட்டு மாநிலத்துக்கு இந்திய ஒன்றிய அரசு சமக்ரா சிக்ஷா அபியான் அந்த கல்வி திட்டத்திற்கு ஒதுக்க வேண்டிய நிதியை ஏன் ஒதுக்கவில்லை? இவருக்கு உண்மையிலேயே மாணவர்கள் மீது அக்கறை இருந்தால், அந்த மாணவர்களின் நலனில் அவருக்கு பொறுப்பு இருந்தால் இந்திய ஒன்றிய அரசு தமிழ்நாடு அரசுக்கு தர வேண்டிய நிதியை கேட்டு தர வேண்டும். அதுக்கெல்லாம் அவர் குரல் கொடுக்கல. அதே மாதிரி தனியார் நிறுவனங்கள், இப்ப லயோலா போன்ற சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவர்கள் நடத்துகிற கல்வி நிறுவனம் விளிம்பு நிலை மக்களுக்காக நடத்தப்படுகிற கல்வி நிறுவனங்களாக இருக்கின்றன. இதில் நிறைய SC ST மாணவர்கள், மைனாரிட்டி சமூகங்களை சார்ந்த மாணவர்கள் வாய்ப்புகளை பெற்று படித்து வருகிறார்கள். இந்த மாதிரியான கல்வி நிறுவனங்களுக்கு முறையாக நிதி வருவதில்லை. போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் SC ST மாணவர்களுக்கு, OBC மாணவர்களுக்கு, மைனாரிட்டிஸ் சமூகங்களை சார்ந்த மாணவர்களுக்கு தரப்படுவதை நிறுத்துகிற முயற்சியில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் குறைத்துக் கொண்டே வருகிறது இந்த பாஜக அரசு. இவர் உண்மையிலேயே அக்கறை உள்ளவர்களாக இருந்தால், ஏழை மாணவர்களுடைய கல்விதான் முக்கியம் என்று கருதி இருந்தால், அவங்க இந்தி படிக்கணும்னு கவலைப்படுறவர் அவங்களுக்கு போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் வாங்கி தரணும்னு ஏன் கவலைப்படல? அதை பத்தி என்னைக்கு இவர் குரல் கொடுத்திருக்காரு? இவருடைய பிரதமர்கிட்ட போய் அதை பத்தி என்னைக்காவது மனு கொடுத்திருக்கிறாரா? நாங்க மனு கொடுத்திருக்கிறோம். விளிம்பு நிலை சமூகத்தை சார்ந்த மாணவர்களுக்கு போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் கொடுக்கணும். அதுல வந்து கல்வியில கூட போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் கூட வருமான வரம்பு விதிக்கிறாங்க. அதுல EWS economically weaker section என்கிற முன்னேறிய சமூகத்தை சார்ந்த மாணவர்களுக்கு 8 லட்சம் ரூபாய் வருமான வரம்பு. 8 லட்சத்துக்கு மேல போனாதான் போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் இல்ல. ஆனால் OBC மாணவர்களுக்கு வருமான வரம்பு போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் வாங்குறதுக்கு வெறும் 2 லட்சம் ரூபாய். 2 லட்சத்துக்கு மேல ஒருத்தர் சம்பளம் வாங்குறான், ஆண்டு வருமானம் வாங்குறான்னா அவன் பிள்ளைக்கு போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் கிடையாது. SC ST மாணவர்களுடைய பெற்றோரின் ஆண்டு வருமானம் 2.5 லட்சமாக இருந்தால் அதற்கு மேலே வாங்கக்கூடியவர்களுக்கு போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் கிடையாது. இவ்வளவு மோசமான வருமான வரம்பை வைத்திருக்கிற மோடி அரசிடம் போய் annamalai கேட்க வேண்டியது தானே. இந்த OBC மாணவர்கள் இந்து சமூகத்தை சார்ந்த மாணவர்கள் தானே அதிகம் இருக்கிறாங்க. SC STல இந்து சமூகத்தை சார்ந்த மாணவர்கள் தானே இருக்கிறாங்க. அவங்களுடைய வருமான வரம்பை OBC மாதிரி 8 லட்சத்துக்கு உயர்த்தினால் என்ன? அவங்களாம் ஏழை மாணவர்கள் தானே. அவங்களுக்கு போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் கொடுக்க கூடாது என்பதற்காக சூது சூழ்ச்சி செய்யக்கூடிய இந்த பாஜக பாசிச அரசு போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் தருவதற்கு இவ்வளவு பெரிய டிஸ்கிரிமினேஷன், பாகுபாடு வச்சிருக்கு. முன்னேறிய சமூகத்தில் பிறந்த மாணவர்களுக்கு வருமான வரம்பு 8 லட்சம். ஆனா ஏழை எளிய SC ST OBC மாணவர்களுக்கு வருமான வரம்பு 2 லட்சம், 2.5 லட்சம். இந்த பாகுபாட்டை களைவதற்கு இந்த பாஜக என்ன செய்திருக்கிறது? இந்த annamalai போன்றவர்கள் என்ன குரல் கொடுத்திருக்கிறார்கள்?
சார், இப்ப தொடர்ந்து ஒரு மொழி பிரச்சனை எப்ப வந்தாலுமே, மும்மொழி கொள்கையா இருக்கட்டும், இந்தி திணிப்பு விவகாரம் வரும்போது தொடர்ந்து பாஜக தரப்புலையா இருக்கட்டும், அவங்க தரப்புல
நான் வந்துங்க பன்மொழி கொள்கை கூட வரவேற்கக்கூடியவன். எனக்கு வந்து இந்தி மீது நமக்கு வெறுப்பு கிடையாது, எந்த மொழி மீதும் வெறுப்பு கிடையாது.
கேள்வி முடிச்சிட.
அன்னை தமிழை காப்போம், அனைத்து மொழிகளையும் மதிப்போம் என்று முழங்கியவர்கள், முழங்கிக் கொண்டிருப்பவர்கள் விடுதலை சிறுத்தைகள். எங்களுக்கு எந்த இனத்தின் மீதும் எந்த மொழியின் மீதும் வெறுப்பு இல்லை. ஆனால் இந்தியை இந்தியாவின் மூலை முடுக்கெல்லாம் ஒவ்வொருவரும் கட்டாயம் கற்றாக வேண்டும் என்கிற தேவை எங்கிருந்து வந்தது?
இதுதாங்க நாம சொல்றோம். இதுல வந்து ஏழை மாணவர்கள் படிச்சா என்னன்னா, ஏழை மாணவர்களுக்கு ஹிந்தி படிச்சுட்டா வேலை கிடைச்சிருமா? இது இது இந்த வாதமே தவறு. இது
அப்படி ஒண்ணு வந்துச்சுன்னா இந்த மாதிரி மும்மொழி கொள்கை வரும்போது ஃபுல்லுமே திமுகவினர் நடத்துற பள்ளிகள்ல இந்தி கற்றுக் கொடுக்கப்படுது, அங்க வந்து தமிழே கற்றுக் கொடுக்கப்படுவதில்லைங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அதோட தொடர்ச்சியா தான் நீங்க ஒரு பள்ளி நடத்துவதாக, CBSE பள்ளி நடத்துவதாகவும் அந்த
ஏங்க அரசு பள்ளிகளில் தான் வந்து பண்ணக்கூடாதுன்ற அரசாங்கம் வந்து தனியார் பள்ளிகளை விட அரசாங்க பள்ளிகள் தானே அதிகம். அரசு பள்ளிகளில் வந்து ஒரு கொள்கையை நீ நிலைநாட்டுவதுங்கிறது பெர்பெச்சுவேட் ஆயிரும்ல, அது வந்து நிரந்தரம் ஆயிரும்ல. தனியார் பள்ளிகளை என்னைக்கு வேணாலும் அரசு பள்ளிகளை மாத்திர முடியும், அது பிரச்சனை கிடையாது. அரசு பள்ளிகள்ல ஏன் இந்த கொள்கையை நீ திணிக்கிறீங்க? இந்தியா முழுக்க ஒரே கொள்கையை ஏன் திணிக்கிறீங்க? அந்த திணிப்பு ஏன்? சுதந்திரம்ங்கிறது வேற, விருப்பம் என்பது வேற, இயன்றவர்கள் படிக்கட்டுங்கிறது வேற. நீ திட்டமிட்டு எல்லோருக்கும் இந்த கல்வியை நாங்க திணிப்போம், நீ எல்லாரும் கட்டாயமா இந்திய கத்துக்கணும், எல்லோரும் இந்திய நீ பேசணும், இந்திய எழுதணுங்கிறதுக்கான தேவை எங்கிருந்து வந்தது? என்னையே நீ இந்தி வாழாவாக மாற்ற முயற்சிக்கிறாய். என்னுடைய எதிர்கால வாரிசுகளை எல்லாம் இந்தி பேசக்கூடிய மக்களாக மாற்றுவதற்கான நோக்கம் என்ன? உனக்கு ஒரு ஹிடன் அஜெண்டா இருக்கிறது, ஒரு அரசியல் நோக்கம் இருக்கிறது. இந்த தேசத்தில் ஒரே கொள்கை, ஒரே மொழி கொள்கையை கொண்டு வர வேண்டும் என்பது மிகவும் ஆபத்தானது என்பதுதான் நாங்கள் சுட்டிக்காட்டுகிற ஒரு உண்மை.
சார், ஓய்வு பெற்ற நீதிபதிகள் சண்முகம் மற்றும் ஹரிபரந்தாமன் என்ன ஒரு விஷயத்தை முன் வச்சிருக்காங்கன்னா, பிரஸ் மீட்ல சங்கிகள் நிறைந்த இடமாகவும் சிறுபான்மையினருக்கு இல்லாத ஒரு வாய்ப்பில்லாத இடமாகவும் நீதிமன்றங்கள் இருக்குது. நீதிமன்றங்கள் வந்து நீதிபதிகள் வந்து அவர்களால நிரப்பப்பட வேண்டும் சொல்லிட்டு ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன நீதிபதிகளோட நியமனத்துல சங்கிகள் அல்லது வந்து தலித்துகள்
நீதிபதிகள்
அதாவது சமூக நீதி பின்பற்றப்படுவதில்லை, அது பின்பற்றப்படணும் தலித்.
எஸ்சிக்கு மைனாரிட்டிக்கும் ஜட்ஜு போஸ்டிங் இல்லைன்றாங்க.
இந்துத்துவம் பேசுறவங்களோட ஆதிக்கம் அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க.
அதாவது இந்தியாவில் அரசமைப்பு சட்டம் நடைமுறையில் இருப்பதை விட சனாதன சட்டம் நடைமுறையில் இருக்கிறது என்பது உண்மை என்பதை இன்றைக்கும் நிரூபித்து காட்டக்கூடிய ஒன்றாக இருக்கிற இடம்தான் நீதிமன்றம். நீதிமன்றத்தில் நீதிபதிகள் நியமனங்களில் OBC சமூகங்களை சார்ந்தவர்கள் கூட 1% இல்லை என்பதுதான் உண்மையாக இருக்கிறது. SC ST நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு நிலை இருக்கிறது. நாடு விடுதலை பெற்று 75 ஆண்டுகளை கடந்த நிலையிலும் 21ஆம் நூற்றாண்டை நோக்கி நாம் போய்கொண்டிருக்கிற சூழலிலும் ஜனநாயகமே உலகம் முழுவதும் பரவியிருக்கிற சூழலிலும் கூட இந்தியாவில் உயர்கல்வி நிறுவனங்களிலும் நீதிமன்றங்களிலும் ஒரு குறிப்பிட்ட உயர் சாதியை சார்ந்தவர்கள் மட்டுமே கோலோச்ச முடியும் என்கிற நிலை இங்கே நீடிக்கிறது. இதுதான் இந்த மண்ணில் இன்றைக்கும் அரசமைப்பு சட்டம் 10% கூட நடைமுறைக்கு வரவில்லை. 90% சனாதன சட்டமாக இருக்கிற மனுஸ்மிருதியே இங்கு ஆட்சி நிர்வாகத்தில் இருக்கிறது என்பதை அவை உறுதிப்படுத்துகின்றன.
சார், மெட்ரிகுலேஷன் பள்ளிகள்ல தமிழை கட்டாயமாக்குறதுக்கு வந்து அறிவுறுத்துவீங்களா?
மெட்ரிகுலேஷன் உள்ள ஸ்டேட் போர்டு தானே சிலபஸ்.
அதில் இருக்கு.
ஸ்டேட் மாநில அரசு கல்வி திட்டம் தான் மெட்ரிகுலேஷன் பள்ளிகள்ல இருக்கு. சிபிஎஸ்இல மட்டும்தான் இந்தி இருக்குது.
சார், சிபிஎஸ்இ பள்ளிகள்ல 8வது
சமச்சீர் கல்வி.
சமச்சீர் கல்வி முறை
வரையுமே ஹிந்தி வந்துட்டு கட்டாயமா தான் கற்றுக் கொடுக்கப்படுது. அது திணிக்கிற மாதிரி இல்லையா?
எது?
சிபிஎஸ்இ பள்ளிகள்ல 8வது வரையுமே ஹிந்தி கட்டாயமா தான் சொல்லிக் கொடுக்குறாங்க.
அதாவது ஒவ்வொரு கல்வியை அறிமுகப்படுத்தும் போதும் ஒரு எதிர்ப்பு வந்து மக்கள்கிட்ட இருந்திருக்கு. நவோதயா கல்வியை நம்ம எதிர்த்தோம், தமிழ்நாட்டுக்குள்ள நுழையல. ஆனால் கேந்திரிய வித்யாலயா வந்து மத்திய அரசு நிறுவனங்களில் பணிபுரியக்கூடிய வட இந்தியக்காரருடைய பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்பதற்காக மத்திய அரசு கல்வி நிறுவனங்கள் எங்கே இருக்கின்றனவோ அங்கே மட்டும் கேந்திரிய வித்யாலயா வந்துச்சு. அது தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மக்களுக்குமானதில்லை. இப்ப ஆவடியில இருக்கிறாங்க, போஸ்ட் ஆபீஸ்ல வேலை செய்யறாங்க, ரயில்வே ஸ்டேஷன்ல வேலை செய்யறாங்க, நார்த் இந்தியன்ஸ் இங்க வராங்க. இப்ப அவங்க பிள்ளைகள் இங்க வந்து படிக்கணும், அவங்க படிக்கிறதுக்கு இந்தி தேவைப்பட்டுச்சு. அதனால கேந்திரிய வித்யாலயாங்கிற ஒரு கல்வி திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அது போன்ற கல்வி நிறுவனங்களை இப்ப நம்ம எதிர்க்கல, அது வந்து இங்க எஸ்டாப்ளிஷ் ஆயிருச்சு. ஆனா ஒவ்வொரு முறையும் ஒரு உள்நோக்கத்தோடு இந்தியை எல்லோரும் பயின்றாக வேண்டும் என்று கட்டாயப்படுத்துவது ஆப்ஷனல் இல்லை. இது வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற மூலை முடுக்கெல்லாம் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தமிழ் பிள்ளையும் கட்டாயம் படித்தாக வேண்டும். ஒரு 25 ஆண்டுகளுக்கு பின்னர் அல்லது 50 ஆண்டுகளுக்கு பின்னர் இவர்கள் அனைவருமே இந்தி பேசக்கூடியவர்களாகிவிட்டார்கள் என்ற நிலையை உருவாக்குவதுதான் அவருடைய நோக்கம். மத்திய பகுதியில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் கூட உதாரணத்திற்கு ராஜஸ்தானிலே ராஜஸ்தானி தான் தாய்மொழி. இன்றைக்கு இந்தி பேசக்கூடிய எண்ணிக்கை 80 விழுக்காடு ஆகிவிட்டது. ராஜஸ்தானி பேசக்கூடிய எண்ணிக்கை 21% மாறிவிட்டது. அவர்களின் தாய்மொழி சிதைக்கப்பட்டு விட்டது. அதே போல போஜ்பூரி என்கிற ஒரு மொழி சிதைக்கப்பட்டு விட்டது. அங்கே கடுவாலி என்கிற ஒரு மொழி சிதைக்கப்பட்டு விட்டது. சாந்தலி என்கிற ஒரு மொழி சிதைக்கப்பட்டு விட்டது. அவங்கெல்லாம் வந்து இந்தி, இதெல்லாம் இந்தி குடும்பம்னு சொல்றாங்களே தவிர இந்தி கிடையாது. அதை பேசக்கூடிய எண்ணிக்கை போயிருச்சு. இன்னைக்கு அவங்க எல்லாமே இந்தி வாழாக்களாக மாறிவிட்டார்கள். தமிழர்களையும் இந்தி வாழாக்களாக மாற்றுவதுதான் அவர்களின் நோக்கம் என்பதால் அதை நாங்கள் சுட்டிக்காட்டுகிறோம். யாரும் எம்மொழியும் கற்கலாம், எந்த மொழியிலும் அவர்கள் தம்முடைய திறன்களை வளர்த்துக் கொள்ளலாம். அதிலே யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. தமிழ்நாட்டில் இந்தி சொல்லித் தரப்படுகிறது, இந்தி பிரச்சார சபை இருக்கிறது. அதே போல கேந்திரிய வித்யாலயாவில் இந்தி சொல்லித் தரப்படுகிறது. தனியார் பள்ளிகளில் CBSE பாடத்திட்டத்தில் இந்தி சொல்லித் தரப்படுகிறது. இதை யாரும் பெரிய அளவில் எதிர்க்கவில்லை. ஆனால் அரசு ஒரே தேசம் ஒரே மொழி என்கிற ஒரு நிலைப்பாட்டை எடுத்து அதை திணிக்க பார்க்கிறது. இந்தியாவில் பல மொழிகளை பேசக்கூடிய பல தேசிய இனங்கள் உள்ளோம். இவர்களின் செயல் திட்டம் என்பது பல பத்தாண்டுகளுக்கு பிறகு இந்தியாவில் ஒரே மொழியை பேசக்கூடிய மக்களை உருவாக்க வேண்டும் என்பதுதான். இந்தியே இந்த தேசத்தின் ஒற்றை மொழியாக இருக்க வேண்டும் என்று அவர்கள் முயற்சிக்கிறார்கள். இதை அவர்கள் மறுக்க முடியாது. ஒரே தேசம் ஒரே கலாச்சாரம் என்பது அவர்களின் நிலைப்பாடு என்பதைப் போல ஒரே தேசம் ஒரே மொழி என்பதும் அவர்களின் நிலைப்பாடு. இந்த திணிப்பை எதிர்க்கிறோம்.
இது ஏற்புடைய கருத்தில். தமிழ்நாட்டுக்கு மட்டும் நாம் சொல்லவில்லை, இந்தியாவில் எந்த மாநிலத்தின் மீதும் இந்தி அல்லாத பிறமொழி பேசக்கூடிய மக்களின் மீது இந்தியை கற்றுக்கொள்ளுங்கள், இந்தியை பேசுங்கள் என்று வற்புறுத்துவது ஏன்? தமிழ் பிராந்திய மொழி என்றால் இந்தி பிராந்திய மொழி இல்லையா? தமிழ்நாட்டில் மட்டும்தான் தமிழர்கள் தமிழை பேசுகிறார்கள் என்று நீ பிராந்திய மொழி என்று சொல்லுகிற போது, இந்தியை பேசக்கூடியவர்கள் மத்தியில் சில மாநிலங்களில், ஒன்றிரண்டு மாநிலங்களில் தான் தாய்மொழியை கொண்ட மக்கள் இருக்கிறார்கள். அப்படி பார்த்தால் இந்தி ஒரு பிராந்திய மொழிதான், அதுவும் ஒரு ரீஜனல் லாங்குவேஜ். அது எப்படி இந்தியாவினுடைய ஒரே தேசிய மொழியாக இருக்க முடியும்? அரசமைப்பு சட்டத்தின்படி இந்தியாவிலே 22, 23 மொழிகள் தேசிய மொழிகளாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் இவர்கள் இந்தியையும் சமஸ்கிருதத்தையுமே உயர்த்தி பிடிக்கிறார்கள். கோடிக்கணக்கிலே அதற்காக நிதியை ஒதுக்கீடு செய்கிறார்கள், அதை கட்டாயமாக்குகிறார்கள், அரசின் கொள்கை நிலைப்பாடாக அதை திணிக்கிறார்கள். ஒரு தனியார் பள்ளியிலே இந்தியை கற்றுக் கொடுப்பது என்பது வேறு, அரசே அதை ஒரு கொள்கையாக வரையறுத்து திணிப்பது என்பது வேறு. கொள்கையை திணிப்பதை எதிர்க்கிறோம்.
அரசு பள்ளி மாணவர்களை வஞ்சிக்கிற மாதிரி இல்லையா சார்? ஏன்னா இது மெட்ரிகுலேஷன் CBSE பள்ளிகள்ல மட்டும் இது வந்து கற்பிக்கப்படுதுன்றீங்க. ஆனா அரசு பள்ளின்னு வரும்போது திணிக்கப்படுது அப்படின்றீங்க. இதுல வந்து அரசு பள்ளி மாணவர்கள் வஞ்சிக்கப்படுற மாதிரி.
அரசு பள்ளி மாணவர்கள் விரும்பினால் தனியார் பள்ளி, தனியார் கோச்சிங்ல போய் படிக்கிறாங்க, படிக்கிறார்கள், விரும்புகிறவர்கள் படிக்கிறார்கள்.
அது எப்படி சார் சாத்தியமாகும்? ஏழை எளிய மாணவர்கள் அவங்களால முடியலன்ட்டு தான் வந்து அரசு பள்ளிக்கு வராங்க.
இல்ல, அது ஒண்ணு இந்திய கட்டாயம் படிச்சுதான் ஆகணுமா? எதற்காக படிக்கணும்?
சார், அதுல இந்தி கட்டாயம் படிக்கலாம்னு இல்லையே சார்.
இந்திய படிக்க வேண்டிய தேவை என்ன? இந்தியை படிப்பதால் என்ன பயன்?
இந்திய மொழிகள்ல எந்த மொழியை
சார், ஏழை எளிய
இல்ல,
வேணாலும்
மாணவர்கள்
இந்தியை இருங்க
மூன்றாவது மொழியா எடுத்துக்கொள்ளலாம்.
விரும்பினாலும் இந்தி படிக்க முடியாதா?
இருங்க இந்தியை தாய்மொழியாக கொண்டவன் தமிழ்நாட்டில் வந்து கட்டிட வேலை செய்யறான்.
ஏழை எளிய மாணவர்கள் சார், ஏழை எளிய மாணவர்கள்
இந்தியை தாய்மொழியாக கொண்டவர்கள் லட்சக்கணக்கான பேர் தமிழ்நாட்டிலே வேலை இல்லாமல் வந்து கட்டிட வேலை செய்கிறார்கள், சிமெண்ட் தூக்கி கொண்டிருக்கிறார்கள், விவசாய வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்திய தாய்மொழியாக கொண்டவர்களுக்கே வேலை கிடைக்கவில்லை.
சார், ஏழை எளிய
இந்தியை கற்றுக்கொள்வதால் வேலை அவங்க விருப்பப்பட்டவங்க படிக்கிறாங்க, அதை நாம தடுக்கவே இல்லையே.
அதுக்கான வாய்ப்பு எப்படி சார் இருக்கும்? அரசு பள்ளி மாணவர்களுக்கு அதுக்கான வாய்ப்பு எப்படி சார்? மூன்றாவதா ஒரு மொழியை அவர்கள் படிக்க விரும்பினால் அவர்களுக்கான வாய்ப்பு எப்படி இருக்கும்? CBSE மாணவர்களுக்கு அந்த வாய்ப்பு
மூன்றாவதாக படிக்காதவர்கள் யாரும் விரும்பவில்லை, விரும்புகிறவர்கள் படிக்கிறார்கள்,
அதான்
அரசு பள்ளிகள்ல
விரும்புகிறவர்கள் படிக்கிறார்கள்,
ஏழை எளிய மாணவர்களுக்கான
எப்படி சார் அது சாத்தியமாகும்?
விரும்புகிறவர்கள் படிக்கிறார்கள், முடிந்தவர்கள் படிக்கிறார்கள்.
வாய்ப்பு.
அது ஒன்றும் கட்டாயம் இல்லை. தமிழிலேயே படித்து தமிழிலேயே IAS எழுதி தமிழிலேயே ஆட்சி நிர்வாகத்தையும் செய்தவர்கள் ஏராளமானவர்கள் இருக்கிறார்கள். தமிழ் படித்தால் IAS ஆக முடியாது, IPS ஆக முடியாது என்ற நிலையெல்லாம் கிடையாது. எனவே மும்மொழி கொள்கை என்பது அவர்களின் ஒரே மொழி ஒரே தேசம் என்கிற